وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ரமதான் மாதம் பதினெட்டாம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் சிறந்த இரவுகளின் தென்றல் காற்று எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யா அய்யுஹல்லதீன ஆமனுத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை விசுவாசிகளே, நீங்கள் அல்லாஹ்வை முறையாக அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்ற சூரா ஆல இம்ரானின் நூத்தி இரண்டாவது வசனத்தை கூறி தக்குவா செய்தவர்களாக. அன்பார்ந்தவர்களே, நாம் ரமலானுடைய கடைசி பத்தியிலே பத்தின் வசந்த காலத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய ஒளிக்கீற்றுகள் எல்லாம் எம்மை நோக்கி வீசிக்கொண்டிருக்கிறது, அதனுடைய ஒளிகள் எல்லாம் பரவிக்கொண்டிருக்கிறது. நல்லவர்களுடைய சாலிஹான மக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அதனை அடைந்து கொள்ள வேண்டும், அதனை சுவைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அளவில்லாத ஆசை கொண்ட உள்ளங்களாக இருக்கின்றது. கால்களெல்லாம் வீங்கும் அளவுக்கு இரவிலே நின்று வணங்கி தன்னை படைத்த ரப்பை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இரு கரங்களும் வானத்தை நோக்கி உயர்த்தி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் இருக்கக்கூடிய இந்த கடைசி பத்து என்பது வணக்கம் செய்வதற்கு மிகவும் சிறப்பான இரவுகளாக கருதப்படுகிறது. உண்மையிலே அந்த இரவை பற்றி நபி அவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றி சிந்திப்போமா சிந்திப்போமானால் அதனுடைய பெருமதியையும் அதனுடைய வெகுமதியையும் நாம் புரிந்து கொள்ளலாம். அருமை நம் அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கடைசி பத்துடைய இரவுகளை பற்றி நபி அவர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை பற்றி வர்ணனை செய்யும் போது கூறுகிறார்கள், யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிரி மா லா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி. கடைசி பத்திலே முயற்சிக்கக்கூடிய முயற்சிகள் ஏனைய இரவுகளில் அல்லாத முயற்சிகளை விட அதிகமாக அமைந்திருந்தது என்று அருமை மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். கடைசி பத்து வந்து விட்டதென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய முக முயற்சிகள் எல்லாம் ஒரு எழுச்சி பெற்றதாக மாறிவிடும். அவர்கள் உறுதி கொண்டவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வளமைக்கு மாற்றமான உற்சாகங்களை எல்லாம் கடைசி பத்திலே காணலாம். காரணம், வெற்றி அடைய வேண்டும், இறை அன்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், நரகத்தை விட்டு பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற பல அளவில்லாத ஆசையின் நோக்கம் உள்ளத்திலே குடிகொண்டதின் காரணமாக கடைசி பத்திலே இவ்வாறான அளவிலா முயற்சியிலே ஈடுபடுவார்கள் என்ற செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் தொடராக கூறும்போது, கடைசி பத்து வந்துவிட்டதென்றால் தனது மனைவிமார்களை விட்டு ஒதுங்கி இரவை உயிர்ப்பிப்பார்கள், தனது குடும்பத்தினர்களையும் மனைவி மக்களையும் எழு எழுப்பிவிடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதற்காக, உலகம் மறுமையுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நபி அவர்களுடைய நடைமுறைகள் இவ்வாறு அமைந்திருந்தது. அவர்கள் குடும்பத்தினர்களை எழுப்புவார்கள் என்பது தனது மனைவி மக்கள் அவர்களும் இந்த நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த வசந்த காலத்திலே அந்த வசந்த காற்றை அவர்களும் சுவைக்க வேண்டும், அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தூங்கி இருக்கக்கூடிய மக்களை மக்களை எல்லாம் குடும்பத்தினர்களை எழுப்பி விடுவார்கள், மறந்தவர்களுக்கு நினைவூட்டுவார்கள். இந்த சிறப்பை அடைந்து கொள்ள வேண்டும், இந்த ரமலானுடைய கடைசி பத்துடைய மகிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக இது போன்ற முயற்சிகளையும் ஆர்வமூட்டல்களையும் நபி அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அனைவர்களும் நல்லவர்களுடைய அந்த கூட்டத்திலே நல்லவர்களுடைய பயணத்திலே சேர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நபி அவர்கள் குடும்பத்தினர்களை இவ்வாறு ஆர்வமூட்டக்கூடியவர்களா இருந்திருக்கிறார்கள். அதே போன்று அன்றைய இரவுகளை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். அதாவது கடைசி பத்துடைய இரவிலே அதிகமான பகுதிகள் அல்லது முழுமையாக நபி அவர்கள் அந்த உயிர் இரவை உயிர்ப்பிப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே அவர்கள் குர்ஆன் ஓதுவது, நின்று வணங்குவது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திப்பது போன்ற இன்னொரு அன்ன வணக்கங்களிலூடாக அந்த இரவை அவர்கள் உயிர்ப்பிப்பார்கள். காரணம், இதனூடாக கண் குளிர்ச்சி உள்ளவர்களாக இறையன்புக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்பதற்காக இவ்வாறு அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கத்திலே இந்த கடைசி பத்தை உயிர்ப்பிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு அடியான் கடைசி பத்தை அடைந்திருக்கிறான் என்றால், ரமலானை அடைந்து அதிலும் கடைசி பத்தை அடைந்திருக்கிறான் என்றால் அல்லாஹ்வை புகழ வேண்டும்.
அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். நம்மை உயிருடன் வாழ வைத்து ரமலானை அடைய செய்து இந்த லைலத்துல் கத்ர் இரவு வரக்கூடிய அந்த கடைசி பத்திலே நம்மை உயிர் வாழ வைத்திருக்கிறான் என்றால், ஆரோக்கியமாக வைத்திருக்கிறான் என்றால் அவனை புகழ்ந்து அவனுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இன்றும் கடந்த நாட்களை பற்றி நாம் மீளாய்வு செய்து கடந்த காலங்களை கடந்த நாட்களை வீணாக கழித்து விட்டால் எஞ்சி இருக்கக்கூடிய நாட்கள் அவைகளை மீள பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கடந்தவைகள் முறைகேடாக நடந்துவிட்டால் மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே அவனுடைய பாவ மன்னிப்பை பெற்று எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ஓரிரண்டு நாட்களை அல்லாஹுக்கு வழிபடுவது, நன்மைகள் செய்வது, இது போன்ற அல்லாஹுக்கு விருப்பமான செயல்களிலே நமதுக்கு சக்திக்கு உட்பட்ட முறையில் உச்சகட்ட முயற்சியை மேற்கொண்டு இந்த காலத்தை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், வஹைருக்கும் மன் தால உமுருஹு வஹசுன அமலுஹு. உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் வாழ்நாள் நீளமாக கொடுக்கப்பட்டு அந்த நீண்ட வாழ்நாளிலே நல்லமல்கள் அவர்களுடைய செயல்கள் எவ்வாறு அழகாக அமைகிறதோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று ஒவ்வொருவருடைய வணக்கத்தின் முடிவை பொறுத்துத்தான் அவனுடைய பெருமானங்கள் கணிக்கப்படுகிறது. எனவே நமது நன்மையில் பயணிக்கக்கூடிய இந்த பயணம், நன்மை செய்யக்கூடிய நமது பண்பாடுகள் தொடராக நன்மையிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். எப்போது நமது முடிவு காலம், எப்போது எனக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுக வை வைக்கப்பட போகிறது என்பது அல்லாஹுக்கே தெளிவான விடயமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் நாம் நன்மையிலே தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். முடிவு நேரத்திலே நமது செயல்பாடுகள் நல்லதாக அமைந்து நல்ல பெருமதியான வெகுமதிகளுக்கு சொந்தக்காரர்களாக நாம் ஆகுவதற்கு அந்த தொடரான பயணம் உதவியாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஒரு மனிதன் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்நாளும் மிகவும் குறுகியதாக இருக்கிறது. பாருங்கள், ரமதான் நேற்று வந்தது, இன்று முடிவுரையை நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ரமதான் எம்மை விட்டு பயணிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறது. எனவே எவ்வளவு வேகமாக நம்மை ரமதான் கடந்து சென்று விட்டது என்ற செய்தி கூட நமது வாழ்நாள் எவ்வளவு குறுகியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. எனவே இது போன்ற சந்தர்ப்பங்கள் வாழ்விலே பலவாறாக அமையும் என்பது நம்ம நாம் அறியாத விடயமாக இருக்கிறது. எனவே நாம் அடைந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை முறையாக முழுமையாக பயன்படுத்தி அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு அவனுடைய அன்புக்கு சொந்தக்காரர்களாக மாறுவதற்கு தேவையான எல்லா விதமான நன்மையான வேலைகளையும் செய்து நமது வாழ்வை ஒரு நல்ல பாதையிலே பயணிப்பதற்கு உறுதி கூற வேண்டும். அதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த ரமலான் என்பது மாதங்களிலே தலை மாதமாக இருக்கிறது. அதனுடைய சிறப்புகள், அருள்கள், பரக்கத்துக்கள் தொடர்ந்த வண்ணம் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே அதனுடைய ஒலிக்கீற்று வீசிக் கொண்டிருக்கிறது, அதனுடைய அருள் நம்மை நோக்கி பா பரவி கொண்டிருக்கிறது. எனவே அவைகளை அடைந்து கொள்வதற்காக தொடரான முயற்சிகள் மென்மேலும் அல்லாஹுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களாக மாற வேண்டும் என்பதற்காக நன்மையிலே தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்திலே யார் ரமலானை அடைந்து அதனுடைய முதல் பகுதியிலே பொடுபோக்காக வீணாக கழித்து விட்டார்களோ, இதோ நாம் கடைசி பத்தை அடைந்து விட்டோம், கடந்தது நம்மை கடந்தவைகள் கடந்து விட்டன. எனவே முறைகேடாக விரும்பத்தகாத நிகழ்வுகள் நடந்திருந்தால் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி இந்த கடைசி பத்திலே இருக்கக்கூடிய இந்த சொற்ப நாட்களை தௌபா செய்து நல்லமல்கள் செய்து நமது பாவ கரைகளை நீக்கி நல்ல வழியிலே பயணிப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே நாமும் அவ்வாறு முயற்சிப்போமானால் நல்லவர்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்களுடன் நாமும் சேர்ந்து பயணிப்பதற்கு இது ஒரு உதவியாக அமையும். எனவே சந்தர்ப்பம் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கால நிர்ணயத்தை கொண்ட ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கொண்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பம் வாழ்விலே தொடர்ந்து கொண்டு இருக்கும் என்பது நாம் அறியாத ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். எனவே உணர்வு பூர்வமாக உணர்வு பூர்வமாக உண்மையான உள்ளத்துடன் அல்லாஹுக்கு வழிபட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே உதவி கோர வேண்டும். எனவே ரமலானுடைய காலங்களில் மாத்திரமல்ல, பள்ளி வாயில்கள் அல்லாஹுடைய வீட்டை நோக்கி நாம் பயணிப்பது, வணக்கங்கள் செலுத்துவது நமது உள்ளத்தை உறுதிப்பட நாம் உறுதியாக எண்ணிக்கொள்ள வேண்டும். சோம்பேறித்தனங்களை எல்லாம் விட்டுவிட்டு நன்மை என்று வந்து விட்டால், நல்லவைகள் என்று வந்துவிட்டால் அதிலே சோம்பேறித்தனம் என்பது எனது வாழ்விலே ஏற்படக்கூடாது. அதிலே நான் உற்சாகமாக வேலை செய்ய வேண்டும், நன்மையிலே ஈடுபட வேண்டும் என்ற அந்த உயரிய எண்ணத்தை நாம் உள்ளத்திலே ஆழமாக பதித்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். யா அல்லாஹ், எனது கடைசி நிமிடம் வரும் வரை உனக்காக நன்மையிலே பயணிப்பதற்கு எனக்கு அருள் புரிவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த கடைசி பத்திலே நமது ஈமானிய பயணத்திலே அமைதியான முறையிலே நமது உள்ளத்தை நாம் பயன்படுத்தி சிந்திக்க வேண்டும். ரமலானை அடைந்திருக்கிறோம். அல்லாஹை பற்றிய சிந்தனை, அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை பற்றிய சிந்தனை, அதே போன்று இரவிலே நின்று வணங்குவது, அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவது, இது போன்ற நல்ல விடயங்கள் ஈடுபட்டு அவைகளை பற்றி சிந்தித்து இது ஏன், எதற்காக கொடுக்கப்பட்டுள்ளது என்று சிந்தித்து உணர்வு பெற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே நேரத்திலே முறைகேடான பாவமான தேவையற்ற விடயங்களை விட்டும் ஒட்டுமொத்தமாக நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாம் இரவிலே நின்று வணங்கி பிரார்த்தனையை புரிகின்று அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கின்ற போது அவைகள் நமக்கு வாழ்வின் படிப்பினைகளாக, வாழ்வின் முன்னேற்றத்துக்குரிய ஏணி படிகளாக அமைய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நல்லவர்கள் எல்லாம் இரவு வேளையிலே அவர்களுடைய விழாக்கள் தூக்கத்தை விட்டு எழுந்து அல்லாஹை வணங்கும். அல்லாஹுடைய அச்சத்தின் காரணமாக அல்லாஹ்விடத்திலே நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அவர்கள் இரவிலே நின்று வணங்குவார்கள். அவர்களுக்கு கொடுத்த அல்லாஹுடைய நியமத்துக்களிலிருந்து தான தர்மங்கள் செய்வார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, நல்லவர்களை பொறுத்தவரையிலே, சாலிஹானவர்களை பொறுத்தவரையிலே இரவு வேளைகளிலே அவர்களுடைய கால்கள் வீங்கும் அளவுக்கு நின்று வணங்குவார்கள். அவர்களுடைய கண்கள் கண்ணீரை வடிக்கும். இரு கரங்களும் வானத்தை நோக்கி உயர்த்தி பிரார்த்தனையிலே தொடர்ந்து கொண்டிருக்கும். காரணம், நரகத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும், சுவர்க்கத்துக்கு சொந்தக்காரனாக மாற வேண்டும், அல்லாஹுடைய அன்பை பெற வேண்டும் என்ற பல நோக்கங்களின் ஊடாக தொடராக பிரார்த்தித்துக் கொண்டே இருப்பார்கள். அல்லாஹும்ம அஃபு அன்னா, அல்லாஹும்ம அஃபு அன்னா, யா அல்லாஹ் எங்களை மன்னிப்பாயாக, எங்களை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தனையிலே தொடர்ந்து கொண்டு இருப்பார்கள் அந்த நல்லவர்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே ரமலானிலே கடைசி காலத்திலே நாம் இருக்கிறோம். எனவே நமது உள்ளத்தை உண்மையான எண்ணத்துடன், உறுதியான எண்ணத்துடன் நாம் சிந்திக்க வேண்டும். நமது நாவு நமது நாவை நல்ல வார்த்தைகளூடாக பயன்படுத்த வேண்டும். நல்லவைகளை கேட்பதற்கு காதுகளை பயன்படுத்த வேண்டும். இவைகள் எல்லாம் குர்ஆனை ஓதுகின்ற போதோ அதனை சிந்திக்கின்ற போதோ நாவு ஓதும், காது கேட்கும், உள்ளம் சிந்திக்கும். இவைகள் எல்லாம் குர்ஆனுடன் தொடர்பட்ட விடயங்களாக இருக்கிறது. எனவே அதனுடைய பொருள்களை உணர்ந்து குர்ஆன் கூறக்கூடிய அந்த விளக்கங்களை உணர்வோமானால் உண்மையிலே நமது சிந்தனைகள் நமது சிந்தனைகள் எல்லாம் திசை மாறி அல்லாஹுக்கு பொருத்தமான பாதையிலே பயணிப்பதற்கு அல் குர்ஆனிய சிந்தனைகள், அல் குர்ஆனை பற்றிய ஆய்வுகள் நமக்கு உதவியாக இருக்கும். அவ்வாறு அமையும் என்றால் நம்மை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு விடயமாக அந்த சிந்தனைகள் அமைந்துவிடும். சுவர்க்கம் என்றால் என்ன, அதனுடைய இன்பகரமான வாழ்வு எவ்வாறு அமைய அமைகின்றதெல்லாம் சிந்திக்கின்ற போது, அல் குர்ஆனிய அந்த கதைகளை கேட்கின்ற போது நமது செயல்பாடுகள், நமது வார்த்தைகள், நமது நடவடிக்கைகள் எல்லாம் சுவர்க்கத்துக்குரியதாக அது அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று குர்ஆனை நாம் படிக்கின்ற போது நரகம், அதனுடைய கடுமையான வேதனைகள், அதிலே கொடுக்கப்படக்கூடிய தண்டனைகளை நாம் வாசிக்கின்ற போது அதனை விட்டு என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், நரகத்தை விட்டு என்னை உரிமையிடப்பட்டவனாக மாற வேண்டும் என்ற நோக்கத்திலே பாவங்களை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அதே போன்று அல்லாஹுடைய அத்தாட்சிகள், படைப்பானுடைய அற்புதங்கள், அதே போன்று முன்னைய தூதர்கள் எல்லாம் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுடன் எவ்வளவு சிரமப்பட்டிருக்கிறார்கள். உண்மையை ஒழிக்க வேண்டும், உண்மையை எத்தி வைக்க வேண்டும், மக்களை படைப்பாளனை வணங்க வைக்க வேண்டும் என்பதற்காக எத்தனை சிரமங்களை மேற்கொண்டு பயணித்திருக்கிறார்கள் என்ற அந்த நபிமார்களுடைய வரலாறுகள் எல்லாம் நமது ஈமானை உயர்வடை செய்வதற்கு, உறுதியாவதற்கு ஒரு காரணமாக அமையும். அதே போன்று உலகம் என்றால் என்ன, மறுமை என்றால் என்ன? உலகம் என்பது ஒரு அற்பமான வாழ்வு, மறுமை என்பதுதான் நிரந்தர வாழ்வு. அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம் கொள்ளக்கூடிய எத்தனையோ விடயங்களை அல் குர்ஆனிலே நாம் காணலாம். இவ்வாறு பயணிக்கின்ற போது நாம் சுவர்க்கத்துக்குரியவர்களாக பயணிப்பதற்கு இவைகள் உதவியாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், நபியே சொல்லுங்கள், யா இபாதி, எனது அடியார்கள், அதாவது யாரெல்லாம் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டார்களோ அவர்கள் அல்லாஹுடைய அருளை விட்டும் நம்பிக்கை இழக்க வேண்டாம், அல்லாஹுடைய கருணையை விட்டும் நம்பிக்கை இழந்து விட வேண்டாம். நிச்சயமாக அல்லாஹ் அனைவருடைய எல்லா விதமான பாவங்களையும் மன்னிக்க கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. எனவே வாழ்விலே பல பாவங்கள் செய்திருப்போம், முறைகேடான நிகழ்வுகள் நடந்திருக்கும், விரும்பத்தகாத எத்தனையோ செயல்களுக்கு நாம் ஆளாகி இருப்போம். ஆனால் நம்பிக்கை இழக்க வேண்டிய எந்த தேவையும் கிடையாது. உயிருடன் இருக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம், சுய நினைவுடன் இருக்கின்றோம். எனவே உடனடியாக அல்லாஹ்விடத்திலே சென்று அவனிடத்திலே நாம் முறையிட்டு மன்னிப்பை பெற்றுக் கொள்வதற்கான சந்தர்ப்பம் நமது காலடியிலே இருக்கிறது. எனவே அவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனை ஓத வேண்டும். அதனுடைய வாசகங்கள், வார்த்தைகள், சிந்தனைகள் எல்லாம் நமக்கு ஒரு அரும் மருந்தாக, உணர்வூட்டக்கூடிய, உற்சாகமூட்டக்கூடிய விடயங்களாக அமையும். எனவே குர்ஆனை ஓத வேண்டும். அது உள்ளத்துக்கு அருமருந்தாக இருப்பதோடு நமது உடலுக்கும் நமது உலக வாழ்வுக்கும் ஒரு ஒளிகாட்டியாக அமையும். எனவே அவ்வாறு குர்ஆனை சிந்திக்கின்ற போது நமது உள்ள கதவுகள் எல்லாம், மூடப்பட்ட திரைகள் எல்லாம் அங்கே நீங்கிவிடும், உள்ளம் திறந்துவிடும். எனவே கண்ணீர் வடிக்கும். எனவே அல்லாஹ்வை நெருங்குவதற்காக எவ்வாறு நான் அல்லாஹுடைய அன்புக்கு சொந்தக்காரனாக, எவ்வாறு அல்லாஹை அண்மிக்கலாம் என்ற போன்ற விடயங்களுக்கு இந்த குர்ஆனிய திலாவத், குர்ஆனிய சிந்தனைகள் நமக்கு உதவியாக இருக்கும். அது மாத்திரமல்ல, வானத்தின் கதவுகள், அருள்மழைகள் எல்லாம் திறக்கப்படும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய அருளும் பாவ மன்னிப்பும் நம்மை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, நபியை நபியை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், வைதா சஅலக இபாதி, எனது அடியார்கள் என்னை பற்றி உன்னிடத்தில் கேட்டால் சொல்லுங்கள், ஃபைன்னி கரீப், நான் மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். உஜீபு தஅவத தாஇ இதா தஆன், என்னிடத்திலே அவர்கள் பிரார்த்தனை புரிந்தால் அதற்கு பதிலளிப்பதற்காக மிகவும் அண்மையிலே இருக்கிறேன். எனவே அவர்கள் பிரார்த்தனை புரியட்டும், என்னை இறை விசுவாசம் கொள்ளட்டும், இதனூடாக அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ள வேண்டும். கடைசி பத்திலே இருக்கிறோம். இதிலே லைலத்துல் கத்ர் இருக்கிறது. இந்த லைலத்துல் கத்ர் இரவிலே தான் அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. நமது வாழ்வாதாரங்கள், நமது கால வரை கால வரை வரையறையெல்லாம் இங்கே நிர்ணயிக்கப்படுகிறது. எனவே இந்த இரவிலே அனைத்து சமுதாயத்தினர்களுக்கும் எது, எப்போது, எங்கே என்ன நடக்க வேண்டும் என்ற விடயங்கள் எல்லாம் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த இரவிலே ஷைத்தான் வெளியாக மாட்டான். அந்த சூரத்துல் கத்ரின் இறுதியிலே அல்லாஹ் கூறுகிறான், சலாமுன் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், சுபஹ் நேரம் வரும் வரை அந்த சாந்தி, சமாதானம், சலாம் இறங்கிக் கொண்டே இருக்கும். அந்த இரவு உண்மையிலே ஃபஜ்ருடைய நேரம் வரும் வரை அங்கே கெட்டவைகள் அமைய மாட்டாது. எனவே அந்த நேரத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் அது எப்போது வரும், எந்த இரவில் வரும் என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். எத்தனையோ அல்லாஹ் அற்புதமான பல விடயங்களை எல்லாம் நம நமது கண்களுக்கு தெரியாமல், நமது சிந்தனைக்கு புலப்படாமல் மறைத்து வைத்திருக்கின்றான். காரணம், அதிலும் ஒரு நுட்பம் இருக்கிறது, அதிலும் ஒரு நோக்கம் இருக்கிறது. உலமாக்கள், அறிஞர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ் ஒரு அடியான் வணங்குகின்ற போது அவனை பொருந்தி கொண்டான் என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், அந்த அடியான் தொடர்ந்து வணக்கத்திலே ஈடுபட வேண்டும். அல்லாஹ் தனது கோபத்தை மறைத்து வைத்திருக்கின்றான். பாவம் செய்யக்கூடிய மக்கள் கோபத்தின் மூலமாக தண்டிக்கப்பட்டு விடுவார்கள் என்றால், ஏனையவர்களை எச்சரிக்கை செய்த செய்வதற்காக, ஏனையவர்கள் பயப்படுவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவத்தின் கோபத்தை அவன் முழுமையாக வெளிப்படுத்தாமல் மறைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்று வலிமார்கள், இறைநேசர்களை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். காரணம், மனிதர்களை நாம் கௌரவப்படுத்த வேண்டும், அனைவரையும் நாம் மகிமைப்படுத்த வேண்டும் என்பதற்காக அங்கே வேறு பிரித்தறியாமல் பொதுவாக அதை மறைத்து வைத்திருக்கின்றான். அதே போன்று பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், தொடராக எனது அடியார்கள் பிரார்த்தனை புரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக. அதே போன்று இஸ்முல் ஆலம் என்ற அந்த மகிமையான அல்லாஹுடைய திருநாமத்தை மறைத்து வைத்திருக்கின்றான். காரணம், அல்லாஹுடைய அந்த இஸ்முல் ஆலம் எதுவாக இருக்கும் என்பதை மறைத்து வைத்திருப்பதன் காரணமாக அல்லாஹுடைய அந்த அழகிய திருநாமங்களை எல்லாம் அனைத்தையும் கூறி பிரார்த்தனை புரிவதற்கு அது அமைவாக அமைந்து விடும் என்பதற்காக அதனை மறைத்து வைத்திருக்கிறான். அதே போன்று தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்பதையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். காரணம், தொடராக தௌபாவில் ஈடுபட வேண்டும், எனவே தொடராக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்காக. அதே போன்று மரணம் எப்போது வரும் என்பதையும் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். காரணம், மரணம் வரும் வரை அந்த அடியான் உலகத்திலே தொடராக நன்மை செய்ய வேண்டும், அல்லாஹ்வுக்கு பொருத்தமான முறையில் வாழ்வை கழிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்றவைகளை எல்லாம் அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். ஒரு உயரிய நோக்கத்துக்காக இவ்வாறு செய்திருக்கின்றான். எனவே இந்த ரமலான் கடைசி பத்திலே லைலத்துல் கத்ர் எப்போது வரும் என்பதை கூட அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். எல்லா இரவுகளிலும் எல்லா நாட்களிலும் அவர்கள் ஈடுபட வேண்டும், வணக்கம் செலுத்த வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இவ்வாறு மறைத்து வைத்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, லைலத்துல் கத்ர் என்பது ஆயிரம் மாதங்களுக்கு சமமானதல்ல. அல் குர்ஆன் கூறுகிறது, ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், ஆயிரம் மாதங்களை விட சிறப்பானது என்று கூறுகிறான். அந்த சிறப்பின் அளவு, சிறப்பின் உச்சகட்டம் அல்லாஹுக்கே வெளிச்சமாக இருக்கிறது. எனவே அந்த இரவு அழகான இரவு, மகிமை மிக்க இரவு. அந்த நாளிலே மக்கள் நின்று வணங்குவார்கள், தௌபா செய்வார்கள், தொழக்கூடியவர்கள் அச்சத்துடன் அல்லாஹ்வை வணங்குவார்கள். இது போன்று ஏராளமான அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய காட்சிகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். பள்ளிகளிலே, அல்லாஹுடைய வீடுகளிலே அல்லாஹை அழைக்கக்கூடிய சத்தம் அங்கே கேட்டுக்கொண்டிருக்கும். எனவே இந்த இரவை நல்ல முறையிலே பயன்படுத்திக்கவும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ரப்பனா ظலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரியவில்லை என்றால் நஷ்டவாளர்களாக மாறிவிடுவோம் என்ற இந்த குர்ஆனிய துஆக்கள் எல்லாம் ஓங்கிக் கொண்டே இருக்கும், ஒலித்துக் கொண்டே இருக்கும். எனவே இந்த இரவுகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அந்த இரவிலே வானவர்கள் இறங்குவார்கள். ரூஹுல் அமீன் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இறங்குவார்கள். அனைவர்களும் அந்த சலாம், சாந்தி, சமாதானத்தை உணர்ந்து கொள்ளக்கூடிய காட்சி அந்த இரவிலே நிகழக்கூடிய நிகழ்வாக இருக்கும். பாவ மன்னிப்பு பெறக்கூடிய மக்கள், பாவங்களிலே தொடராக ஈடுபட்ட மக்களுடைய உள்ளமெல்லாம் விலகி உருகி மென்மை அடையக்கூடிய அந்த இரவு. அதே போன்று அந்த இரவிலே பாவத்தை எதிர்பா பாவம் செய்து பாவ மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அருளை எதிர்பார்க்கக்கூடிய மக்களுடைய உள்ளமெல்லாம் அங்கே மிகவும் ஆசை கொண்டதாக அதனை நோக்கி அதை உச்சகட்ட முயற்சியுடன் அந்த அல்லாஹ்வுடைய அன்பையும் பாவ மன்னிப்பையும் அரவணைப்பையும் பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், யார் லைலத்துல் கத்ர் இரவிலே இறை விசுவாசியாக அல்லாஹ்விடத்திலே நன்மை எதிர்பார்த்து வணங்குகிறார்களோ அவருடைய முன் சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். முன் சென்ற பாவங்கள் என்றால் உண்மையிலே நமது வாழ்விலே ஐம்பது வயது அல்லது அறுபது வயது அல்லது நாற்பது வயது எத்தனை பாவங்கள், எத்தனை விரும்பத்தகாத செயல்கள், எத்தனை அருவருப்புகள் எம் மூலமாக நடைபெற்றிருக்கும். எனவே உண்மையாக நாம் அல்லாஹுக்காக இரவிலே நின்று வணங்குகிற போது அல்லாஹ் கடந்து சென்ற பாவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு வழங்குவதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே கடந்து சென்ற பாவ கரைகளை நமது கருப்பு ஏடுகளை பரிசுத்தப்படுத்துவதற்காக இந்த அருமையான சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வோம். கடைசி பத்திலே இருக்கிறோம். இன்னும் விரல் விட்டெண்ணக்கூடிய ஓரிரண்டு நாட்கள் தான் எஞ்சி இருக்கிறது. எனவே அந்த லைலத்துல் கதிர் அமையப்பெறக்கூடிய கடைசி பத்தின் கடைசி பகுதியிலே இருக்கிறோம். எனவே நல்லமல்கள் செய்து, இரவிலே நின்று வணங்கி, குர்ஆன் திலாவத் செய்து, தௌபா செய்து, தர்மங்கள் செய்து, என்னென்ன நன்மையான விடயங்கள் செய்ய முடியுமோ அவைகளை எல்லாம் செய்து, எல்லா விதமான விரும்பத்தகாத பாவமான செயல்களை விட்டும் பாதுகாத்து, இந்த அருமையான இந்த கடைசி பத்திலே, இந்த ரமலானிலே அல்லாஹுடைய அன்புக்கும் அரவணைப்புக்கும் சொந்தக்காரர்களாக மா மாறி கடந்து சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு மனித புனிதர்களாக மாறுவதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.